Hello friends, welcome to MaathiYosi Divya YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்மளோட லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு நம்ம எந்த மாதிரி இலக்கை சூஸ் பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போது நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் நிறைய எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் அது எல்லாமே நம்மளோடதா இல்லை நம்மளை சுற்றி இருக்கவங்களோட பிரதிபலிப்பாங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு என்ன வேணுங்கிறத ஃபஸ்ட்டு நமக்கு தெரியணும். நம்ம நம்ம சுற்றி இருக்கவங்களோட எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரியான வாழ்க்கை, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம நம்மளோட லைஃப் ஸ்டைலை டிசைட் பண்ணுறோம். அப்படி இருக்கக்கூடாது. அதில் குட் இன்புட்ஸ், பாசிட்டிவ் இன்புட்ஸை எடுத்துகிட்டு நமக்கு என்ன பிடிக்குங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு, உங்களுக்கு உங்கள் ஆழ் மனசில் ஒரு சின்ன வீடோ ஒரு சிம்பிளான கார் இருந்தால் போதும்னு உங்களுக்கு தோணும். ஆனால் உங்கள் சுற்றி இருக்கவங்களோட ப்ரெஷர், அவங்களோட எண்ணம் வந்து பெரிய வீடு, பெரிய காரு, லக்ஸுரியாக இருக்கிறது தான் ஹாப்பினஸ்ன்னு அவங்க மைண்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். அவங்களோட எண்ணம் நம்மளோட எண்ணமாக இருந்ததுன்னா, உங்களோட உண்மையான ஆழ் மனசில் உங்களுக்கு சிம்பிள் லைஃப் ஸ்டைல் வேணும். ஆனால் உங்கள் ஆல் ஆஃப் லா ஆஃப் அட்ராக்ஷனில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து அவங்களோட எண்ணம், லக்ஸுரியான லைஃப். ஸோ அப்படி இருக்கையில் உங்கள் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் ஆழ் மனசில் ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படும். ஸோ அதனாலேயே உங்களுக்கு வேணுங்கிறது தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு எது இருந்தால் சந்தோஷப்படுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் கான்செப்ட்குள்ளேயே போகணும். ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.